Annamalai அவர்கள் பேசுறது இல்லைங்க, இவர் அரசியல்ல என்ன முதிர்ச்சியோட இருக்காருங்கிற ஒரு சந்தேகத்தை தான் எனக்கு எழுப்பு. சட்டமன்ற தேர்தலில் நின்னார்ல, அரவக்குறிச்சி நின்னார்ல, தோத்து போனார்ல. இப்ப கோயம்புத்தூர்ல நின்னார்ல, தோத்து போனார்ல.
தோத்து போயிட்டாரு.
நாம இவரை பற்றி பேசும்போது தொடர்ச்சியாக ரெண்டு தேர்தல்ல தோற்றவர் அப்படின்னு யாரும் அங்க பேசல. ஜெயக்குமாரன் அவர்களை பற்றி பேசும்போது என்ன சொல்றாரு? கட்சி கேண்டிடேட், அமைச்சரா இல்ல, எதுவுமே இல்ல அப்படிங்கிறாரு. ஆளுநராக இருந்தவர் ரெண்டு மாநிலங்களுக்கு அமைச்சரை விட எல்லாவற்றை விட உயரிய பதவி ஆளுநர் பதவி, அது கூட மறந்துட்டாரா? பாமக என்ன செய்து கொண்டிருக்கு? பேனர்ல புரட்சி ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை வச்சு போட்டு கேட்டுட்டு இருக்கு. இவர் என்ன செய்யறாரு? முற்றிலுமாக அதிமுகவினரை காயப்படுத்தும் அளவுக்கு ஒரு நாலஞ்சு நாள் தேர்தல் இருக்குன்னா கூட அது மாதிரி பேசுறாருன்னா அப்ப அவர் யார்? அவர் முழுவதுமாக தான் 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 என்கக்கூடிய ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்காருன்னு நான் சொல்லல, பாஜகவினர் சொல்றாங்க. அதிகாரத்துல ஒரு ஆட்சிக்கு வரும்போது ஒவ்வொரு செயல்களும் செய்ய வேண்டியதை செஞ்சுதான் ஆகணும். அது செய்து முடித்த பிறகு நான் போட்டா பிச்சைன்னு எப்படி சொல்ல முடியும்? திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்கும் பிச்சைங்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
கிட்டத்தட்ட ஓசி பஸ்ங்கிற மாதிரி இருக்கு.
இதேதான் அந்த ஓசி பஸ், மனு கொடுக்க வரவங்களை தலையில அடிக்கிறது, கல் எடுத்துட்டு அடிக்க போறது, அதிகார போதையில இருக்காங்க. அந்த போதை தெளிகிற வரைக்கும் மக்கள் வந்து புண்பட்டு தான் ஆகணும். இந்த காலகட்டத்துல இந்த ஆட்சி இருக்கும் போதுதான் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்தது. அதுல படிச்சோன்னு எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்களே. இங்க யாராவது ஏத்துக்கலன்னா நான் ஏன் நீ படிச்சடா அப்படின்னு சொல்லலாம். இதே வார்த்தைய ஓட்டு கேட்கும் போது உங்களால பயன்படுத்த முடியுமா? அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, அடுத்து எடப்பாடியார், இவ்வளவுதானே லிஸ்ட்.
இல்ல அதான் மேடம் டவுட்டா இருக்கு.
இதுல இதுல நீங்க நீங்க
இல்ல இல்ல நீங்க சொல்ற மாதிரி அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அதோட நிக்குது. எடப்பாடி அவர்களுக்கு வந்து தனித்து பொதுச் செயலாளர் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பத்து தேர்தல் தோல்வி அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நீங்க அந்த லிஸ்ட், நான் அந்த லிஸ்டுக்கு பாமக வந்து இப்ப அதிமுகவிடம் எப்படியாவது உங்க ஓட்டுகளை கொடுங்கன்னு சொல்லி என்ன மெத்தட்ல கேக்குறாங்கன்னு சொன்னா எல்லாரும் கோவப்படுவாங்க.
பிச்சை எடுக்கணும்னு சொல்ல வரீங்க ஓப்பனா.
நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல.
கிட்டத்தட்ட ஓட்டுக்கே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
பணம் தான் செல்வாக்கா?
இன்னைக்கு அந்த நம்பி தான் ஓட்டு போடுறாங்க.
ஆஹ் அப்படின்னா நிறைய செல்வாக்கு இருக்கு, நானே சொல்றேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் திருமதி Rajeshwari Priya அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா மேடம்? அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, அதுக்கப்புறம் வந்து இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடல, கேட்டா ஆளுங்கட்சி பணம் பலம் படைபலம் எல்லாம் இருக்கு, அவங்க தான் ஜெயிப்பா அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து இது எப்படி மேடம் காட்டுது? தொடர்ச்சியா நான் ஒன்றும் போட்டியிடல, தோத்துட்டே வர்றது வந்து அதிமுக வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்கு அப்படி மேடம்?
இல்ல அதுல ஒன்றும் பின்னோக்கி எல்லாம் போலங்க. நாடாளுமன்ற தேர்தலையுமே ஒரு ஒண்ணு புள்ளி மூணு சதவீதம் வாக்குகள் அதிகமா இருக்கு. அவங்க தோல்வி அடைஞ்சிருக்காங்க, இருந்த போதிலும் வாக்கு வங்கி அதிகமா இருக்கிறது அவர்களுக்கு பிளஸ்ஸா தான் இருக்கு. ஏன்னா எந்த கூட்டணியுமே இல்லாம தனித்துவமாக அவர்களால இத்தனை சதவீதம், எந்த கூட்டணினா தேமுதிக தான் பெரும் பெரிய கட்சிகளாக குறிப்பிட்ட கட்சிகளுக்குள்ள அப்படி சொல்லப்படுது.
அந்த அடிப்படையில நிச்சயமாகவே அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்கிறத தே ப்ரூஃப்.
பட் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட்டே வாங்க முடியாத அளவுக்கு வந்திருக்காங்களே, அது வந்து இழப்பு தானே மேடம்?
இல்ல, அது பரவலாக பார்க்கும்போது சில தொகுதிகள்ல வீக்கா வீக்கா இருக்கிறது எல்லா கட்சிகளுக்குமே உரியதுதாங்க. இப்ப திமுகவா இருந்தாலும் சரி, இப்ப ஆர்கே நகர் தேர்தலில் திமுக டெபாசிட் இழக்கலையா? ஏன்னா சென்னை கோட்டைன்னு சொல்லுவாங்களே, திமுகவோட கோட்டைன்னு சொல்ற இடத்துலயே டெபாசிட் காலியாகலையா?
கோட்டை. ஆனா அதுல கூட போட்டிட்டாங்க மேடம்.
சோ இல்ல இல்ல அரசியல்ல அரசியல்ல இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய விஷயம் கிடையாதுங்கிற.
இப்ப இந்த இடைத்தேர்தல நாங்க போட்டியிடவே இல்லை அப்படின்னு
ஒரு தேர்தலில் டெபாசிட் இல்லாம போறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுறது இல்லைன்னு சொல்ல வரேன். இடைத்தேர்தல் அவாய்ட் பண்ணதுங்கிறது நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பார்த்தோம். அதை பார்க்கும்போது பல விதமான நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் நிறைய பரிசு தொகைகளையும் பரிசு பொருட்களையும் பட்டிக்குள்ள அடைச்சி மக்களை வச்சு ஒரு ஆட்டு மந்தை மாதிரி அவர்களை எல்லாருமே சொன்னது அதுதான். அப்படி அடைச்சி வச்சு மீட்டிங்லாம் போகாம வெளியில யார் பேசுறதையும் கேட்காம தடுத்து வச்சது. இந்த மாதிரி அதிகாரத்தோட துஷ்பிரயோகம் நிறைய பண்ணி அவங்க தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. ஸோ இதே நிலை தான் நீடிக்கும். இப்ப இதற்காக நம்ம நேரங்காலத்தை விரயம் பண்றதை விடுத்துட்டு அடுத்ததாக நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை அதை நோக்கி திட்டமிட்டு அதற்காக பணிகளை பண்றதுதான் ஒரு புத்திசாலித்தனமான அரசியல் தான் அது.
இருந்தாலும் இதுவரை vikravandi தேர்தலை பொறுத்தளவுக்கு ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சது அதிமுக மட்டும் தான்.
ம்.
அப்படிங்கும் போது தைரியம் போட்டிட்டு இருக்கலாம் மேடம். அதுக்கு ஏன் பாமக வழிவிட்டு இன்னைக்கு வந்து பாமக வந்து அன்புமணி அவர்கள் ஜெயலலிதா படத்தை வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல
அப்படிங்கும் போது அப்ப அதிமுக அந்த அளவுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எழுது.
பின்னோக்கி போ போனுச்சுன்னா எப்படி அந்த புகைப்படத்தை வச்சு ஓட்டு கேட்பாங்க? அப்ப முன்னோக்கி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அந்த இது இருக்கு, ஆனா எடப்பாடி அவர்கள் அது இருக்கா அப்படிங்கறதான்
எல்லாராலும் எல்லா அப்படி கிடையாதுங்க, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட. இப்ப நீங்க டிஃபரன்ஸ் வந்து இப்ப அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, அடுத்து எடப்பாடியார், இவ்வளவுதானே லிஸ்ட்.
இல்ல அதான் மேடம் டவுட்டா இருக்கு.
இதுல இதுல நீங்க நீங்க
இல்ல இல்ல நீங்க சொல்ற மாதிரி அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அதோட நிக்குது. எடப்பாடி அவர்களுக்கு வந்து இப்ப அவர் வந்து தனித்தி அதாவது தன் தனித்து பொதுச் செயலாளர் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பத்து தேர்தல் தோல்வி அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்லைங்க, இது நீங்க அந்த லிஸ்ட் நான் அந்த லிஸ்டுக்கு கொண்டுட்டு வரலங்க. அவர்கள் மறைந்த தலைவர், அதை விடுங்க. இப்ப மறைந்த தலைவரோட படத்தை வைக்கும் போது அவர்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கும் பட்சத்துலதான் பாரபட்சம் இல்லாம எல்லாராலையும் பயன்படுத்த முடியுதுங்கிறத நான் குறிப்பிடுறேன். இப்போ கரண்ட்ல இவர் பொதுச் செயலாளர், ஒரு கட்சிக்கு ஒரு கூட்டணியோ ஒரு சைன் பண்ணாம இவருடைய புகைப்படத்தை வைக்க முடியாது. அதனால இவர்கள் குறைவு அவர்கள் கூடங்கிறத விட இவர்கள் ஏன் வைக்க முடியலங்கிறதுக்கு விளக்கம் சொல்றேன் நான், சரியா? அவர் மறைந்த தலைவராக இருக்கும்போது மறைந்த தலைவரை நீங்க எல்லாருமே கொண்டாடலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க வச்சிருக்காங்க.
புரியுது.
இதுல அதிமுக அனுமதி கேட்டுட்டா வச்சாங்க? அனைவராலும் ஏ
இப்ப அதிமுக ஓட்ட பாமக எதிர்பார்க்குதுன்னு எடுத்துக்கலாமா எப்படி மேடம்?
அதிமுக ஓட்ட ஆஹ் பாமக வந்து இப்ப அதிமுகவிடம் எப்படியாவது உங்க ஓட்டுகளை கொடுங்கன்னு சொல்லி அஹ் கே என்ன மெத்தட்ல கேக்குறாங்கன்னு சொன்னா எல்லாரும் கோவப்படுவாங்க.
பிச்சை எடுக்கணும்னு சொல்ல வரீங்க ஓப்பனா?
நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, இது அதான் கேட்டுட்டு இருக்கிறதா அர்த்தம், அவ்வளவுதான்.
இல்ல மேடம், இன்னைக்கு annamalai அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காங்க அதிமுக அழிஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு, குறிப்பா ஜெயக்குமார் ஒவ்வொரு முறை பேட்டி கொடுக்க பேட்டி கொடுக்க ஒவ்வொரு முறை அழிஞ்சிட்டே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு.
உம்
அவருடைய விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
annamalai அவர்கள் பேசுறது இல்லைங்க, ஒரு உண்மையாகவே இவர் அரசியல்ல என்ன முதிர்ச்சியோட இருக்காருங்கிற ஒரு சந்தேகத்தை தான் எனக்கு எழுப்புது. இவர் எப்பவுமே தன்னுடைய கட்சி குறித்து பேசுறதை விட பிற கட்சிகள் குறித்து பேசுவதற்கான நேரத்தை ரொம்ப அதிகமாக்கிக்கிறார். அந்த நேரத்தை அதிகமாயிட்டு இந்த கட்சி யாரு கையில இருக்கணும், இந்த கட்சியை யாரு வச்சிருக்கணும், இந்த கட்சி எப்படி போயிட்டு இருக்கு, இவர் ரொம்ப நேசிக்கிறார் அதிமுகவுங்கிறத மட்டும் நான் புரிஞ்சுக்கிறேன். இவர் பாஜகவை விட அதிமுகவை அதிகம் நேசிக்கிறதா தான் நான் கருதுறேன்.
இல்ல இவர் தானே கூட்டணி வேண்டான்னாரு.
இல்ல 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 இவருடைய இவருடைய வேலை, இவருடைய பணி, இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பு அப்படிங்கிறது என்ன, இவர் செய்து கொண்டிருக்கிற வேலை என்ன? இன்னும் பேசும்போது சொந்த பையன்னு சொல்றாரு. பையன்னு சொன்னாலே பையன்தான். இவருடைய ஜெயக்குமார் அவர்களது பையன்னு சொன்னாலே பையன்தான். மூன்று முறை சொந்த பையன் சொந்த பையன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. அந்த பயன்படுத்துகிற வார்த்தை உட்பட அவருடைய ஏதோ கருத்துல பொய் இருக்கு, தான் சொல்லக்கூடிய கருத்து முழுமையாக ஆஹ் சரியானதாக இல்லை அப்படிங்கிறத வலியுறுத்துது. இது வந்துங்க நான் எல்லாம் பேட்டி கொடுக்கறதுனால எனக்கு அந்த பேசுறவங்களோட மைண்ட் எப்படி இருக்குங்கிறது தெரியும்.
கண்டிப்பா.
அப்ப சம்பந்தம் இல்லாத வார்த்தைகளை கூட சேர்த்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் தெளிவாக இல்லை, பயத்துல பேசுறாங்க, அச்சத்துல பேசுறாங்க, ஏதோ பேசணும்னு பேசுறாங்க. இதுதான் அர்த்தம். அவர் இப்ப ஏதோ பேசணும் ஏதோ பேசணுங்கிறதுக்காக ஆஹ் இவர்கள் சொன்னதுக்கு மாற்று கருத்து சொல்லணுங்கிறப்போ நம்ம வேற ஏதாவது சொல்லுவோம்னா அவர்களுடைய இவர் நின்னது தென் சென்னை, ஜெயக்குமார் அவர்கள் பொறுப்பேற்றிருப்பது வட சென்னை, சரிதானே?
ஆமா.
சரிதானே? அந்த அளவுக்கு கூட அரசியல் புரிதல் இல்லை அவருக்கு.
பட் இருந்தா சொல்ல வந்த கண்டென்ட் ஓகே, புரி ஓகே தானே மேடம்?
காலம் அமைச்சராக அமைச்சராக இருந்த இடம் அப்படின்லாம் சொல்றாரு. இது வந்து இந்த இது வந்து அடிப்படைங்க. தென் சென்னை வந்து ஜெயவர்தன் அவர்கள் ஏற்கனவே அதுல எம்பியாக இருந்தவர். சரியா? உங்களுக்கு ஒரு ஒரு வெற்றி தோல்வி என்பது நிரந்தரம் கிடையாது.
ஆமா.
இதுவே அடுத்த தேர்தல்ல பிரம்மாண்ட வெற்றியை ஜெயவர்தன் அவர்கள் பெறக்கூட வாய்ப்பு இருக்கும்ல. அதுதானே தேர்தல், இதுதானே தேர்தல்ங்கிறது. இப்ப நாம இவரை பற்றி பேசும்போது தொடர்ச்சியாக ரெண்டு தேர்தல்ல தோற்றவர் அப்படின்னு யாரும் அங்க பேசல. அவர்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கு, பேசல. சட்டமன்ற தேர்தல்ல நின்னார்ல, அரவக்குறிச்சி நின்னார்ல, தோத்து போனாருல்ல.
ஆமா.
இப்ப கோயம்புத்தூர்ல நின்னாருல்ல, தோத்து போனாருல்ல.
தோத்து போயிட்டாரு.
இது பற்றி யாராவது பேசி இவரை வந்து பேசுனாங்களான்னா பேசல. ஏன்னா அவர்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கு. தேர்தல் அப்படிங்கிறது ஒரு நிலையான ஒரு விஷயம் கிடையாது. அடுத்த தேர்தல்ல இதை விட அதிகமாக வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்குங்கிறதால அது குறித்தெல்லாம் விமர்சித்து அதுக்குள்ள போறதில்லை. அதுலயும் சொல்றாரு, என்ன சொல்றாரு ஜெயக்குமாரன் அவர்களை பற்றி பேசும்போது என்ன சொல்றாரு, ஆஹ் எங்க கட்சி கேண்டிடேட் அமைச்சரா இல்ல, எதுவுமே இல்லை அப்படிங்கிறாரு. ஆளுநராக இருந்தவர் ரெண்டு மாநிலங்களுக்கு, இந்தியா இரண்டு வெவ்வேறு பகுதிக்கு, புதுச்சேரிக்கும் ஆந்திராவுக்கும் ஆளுநராக இருந்தவர் இல்லையா, தெலுங்கானாவுக்கும்.
ஆமா.
இது என்னங்க இது? அமைச்சரை விட எல்லாவற்றை விட உயரிய பதவி ஆளுநர் பதவி, அது கூட மறந்துட்டாரா? இல்ல, அதை தான் சொன்னேன்.
இல்ல மேடம், இந்த அளவுக்கு அதிமுக விமர்சனப்பட்ட அளவுக்கு அதிமுக பின்னோக்கி போயிருச்சா?
அவரோட அவருடைய அவருடைய பேச்சு தெளிவாக இல்லைங்கிறதுக்கு இதை விட என்ன எடுத்துக்காட்டு சொல்ல முடியும்?
தமிழிசை அவர்கள் ஆளுநராக பதவியில் இருந்தாரா இல்லையா? அவங்க எதுவுமே இல்லைங்கிறாரு. அது எப்படி அப்படி சொல்ல முடியும்? அப்ப அந்த இடத்துலயே அவர் வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம உளறுகிறார் அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
இல்ல மேடம், இப்ப அந்த அளவுக்கு இப்போ மூன்றாம் தர தலைவரான annamalai அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு வருடம் தான் அரசியல் அனுபவம்.
ம்
அவர் வந்து விமர்சனம் பண்ற அளவுக்கு அதிமுக வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்கா, எடப்பாடி அந்த அளவுக்கு பின்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழதானே செய்யுது.
யார் பேசுறது? annamalai பேசுறது சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா தொடர்ச்சியா தரம் தாழ்ந்து பேசிட்டு தான் வர்றாரு அதிமுகவை.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க. அது வந்து ஒரு தேசிய கட்சி, மத்தியில ஆட்சி செய்யக்கூடிய கட்சி. அதன் அடிப்படையில அவரே சொல்றது மாதிரி annamalai இல்லைன்னாலும் அடுத்து குப்புசாமி அவர் ஒரு நாலஞ்சு பேர் வச்சிருப்பாரு, அதெல்லாம் சொல்லி யார் வந்தாலும் அந்த கட்சி அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் சரிதானே. இப்ப நீங்க அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட மனிதராக annamalai இன்னும் நம்ம அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, அவர் எத்தனை ஆண்டுகளாக அரசியல் இருந்திருக்காரு, எத்தனை முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு, எத்தனை முறை அமைச்சரா இருந்திருக்காரு, இவர் போய் இவங்களை பேசலாமாங்கிற லாஜிக் இதுக்கு செட் ஆகாது. ஒரு கட்சி அவரை தலைவரா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்தை தான் பார்க்கணும். அந்த இடத்துல அவர் தமிழ் தமிழ் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாநில தலைவராக இருக்காரு, அவர் பேசலாம், இவர் பேசலாமாங்கிற இடத்துக்கு பேசுற அந்த அளவுக்கு நம்ம தரம் தாழ்த்த வேண்டியதில்லை. அவர் யாரா வேணாலும் பேசலாம். ஆனா என்ன பேசுறாரு அப்படிங்கிறத நம்ம விமர்சிக்க முடியும். அவர் பேசுறதுல ஒரு மீனிங் இல்ல, அர்த்தம் இல்ல. வேறொரு கட்சி அழிஞ்சிட்டு அழிய போகுது இந்த மாதிரியான பேச்சுகள் அப்படிங்கிறத விடுத்துட்டு உங்க கட்சி எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத நோக்கி தான் நீங்க பேசணும். அதை விடுத்துட்டு நீங்க பேசுறது இன்னும் சொல்ல இன்னும் ஒரு படி கூட இறங்கி சொல்லணும்னா கூட்டணியாக இருக்கக்கூடிய பாமக வெற்றி பெற வேண்டும் என்று கூட நினைக்கல அவர். அப்படித்தானே அர்த்தம் அதுக்கு. பாமக என்ன செய்து கொண்டிருக்கு? பேனர்ல புரட்சி ஜெயலலிதா அவர்களுடைய திரை இது படத்தை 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 வச்சு போட்டு கேட்டுட்டு இருக்கு.
போட்டோவை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
இவர் என்ன செய்யறாரு? முற்றிலுமாக அதிமுகவினரை காயப்படுத்தும் அளவுக்கு தொடர்ச்சியாகவே முன்னாடி உள்ள தலைவர்களையும் காயப்படுத்துறாரு, இப்பொழுதும் காயப்படுத்துற மாதிரி ஒரு அரசியல்ல மெச்சூரிட்டி இல்லாத ஒரு அரசியலை இவர் இன்னைக்கும் எடுக்கிறாருன்னா, இன்னைக்குன்னா இன்னும் ஒரு நாலு நாள்ல தேர்தல் இருக்கும் போது கூட, இன்னொரு நாலஞ்சு நாள்ல தேர்தல் இருக்குன்னா கூட அது மாதிரி பேசுறாருன்னா அப்போ அவர் யார்? ஒரு கூட்டணியில தானே இருக்கீங்க, தேர்தல் வருது இல்ல, எப்படியாவது அதிமுக தேர்தலில் நிக்கிறல, ஏதோ ஒரு இடத்துல அதிமுக காரவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இல்லையா?
ஆமா, இல்ல ஒருவேளை பாமக தோத்தாலும் பரவாயில்ல, அதிமுக தாய் வேண்டாம் கூட நினைக்கலாம்ல.
அதாங்க, அதனாலதான் சொல்றேன் இவர் ஒரு ஒரு பக்குவமான ஒரு அரசியல்வாதியாக இல்லைங்கிறதுக்கு நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். அடுத்தடுத்து அவருடைய செயல்பாடுகளும் பேச்சுகளும் ஒரு மெச்சூரிட்டியா இல்ல. அதுங்க நீங்க கூட்டணி கட்சி மேல இவ்வளவு பாசம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறதானே குறிப்பிடுது.
ஆமா,
இப்ப பாஜகவுல யாராவது நின்னாங்கன்னா இவர் இது மாதிரி பேசுவாருன்னா பேச மாட்டாரு. அப்ப நாலு வார்த்தை புகழ்ந்துட்டு போவாரு.
என்னதான் இருந்தாலும் அண்ணன் அவர்கள் மூத்த அரசியல்வாதி, அவர் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு அந்த இடத்துல. பாமக இருக்கிறதுனால அவர் அவங்க ஓட்டு வாங்கினா என்ன வாங்கலைன்னா என்ன, நமக்கு என்ன ஸ்கோர் கிடைக்க போகுது? அவர் முழுவதுமாக தன்னை மட்டுமே சிந்திச்சு தன்னாலேயே எல்லாம் நடந்துச்சு, தன்னை மட்டுமே எல்லாரும் பார்க்கணும், தான் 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 என்கக்கூடிய ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்காருன்னு நான் சொல்லல, பாஜகவினர் சொல்றாங்க. அந்த கட்சியில உள்ள தலைவர்கள், தலைவர்கள்னா மேல்மட்ட தலைவர்கள் சொல்றாங்க இந்த கருத்தை.
மேல்மட்ட தலைவர்கள்,
அது மாதிரி தானே இருக்கு இப்ப பார்க்கும் போதும்.
கண்டிப்பா மேடம்.
அதுதான்
நேத்து வந்து திமுக இளைஞரணி ஆர்ப்பாட்டம் நீட் தேர்வுக்கு எதிராக வலியுறுத்தி நடந்துச்சு. அப்போ வந்து rs bharathi அவர்கள் பேசிய வார்த்தை வந்து இன்னைக்கு பெருசா போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, என் வீட்டு நாய் கூட தான் பிஏ படிச்சிருக்கு, அது கூட நாங்க போட்ட பிச்சை தான் அப்படின்னா பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நிறைய இடத்துல ரெட் லைட் மீடியா அப்படிலாம் சொல்லியிருக்காரு. நீதிபதி எல்லாம் விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. நாங்க போட்ட பிச்சைனாலதான் நீதிபதியா இருக்காங்க அப்படிலாம் பேசியிருக்காரு. தொடர்ச்சியா அவர் பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, இது மாதிரி கொச்சையா ஒரு பிச்சைத்தனமா பிச்சை பிச்சைன்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன மேடம்? ஒருவேளை அவர் கண்டிக்க ஆள் இல்லையா, என்ன என்ன காரணம்?
அவங்க அதிகார அகங்கார போக்குல இருக்காங்க. நம்ம ஆட்சியில இருக்கோம் அப்படிங்கிறதுனால என்ன வேணாலும் பேசலாம், மக்கள் கண்டுக்க மாட்டாங்க. அதாவது வயது முதிர்ச்சி வர வரங்க பேச்சுல வந்து நம்ம அந்த பேச்சு அடுத்த சந்ததியினரை கவரும் வகையில அமையணும். நாகரிகமாகவும் நல்ல முறையிலையும் கருத்துக்களை கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி எடுக்கணும். அதுதான் ஒரு பண்பட்ட அரசியல்வாதியாக அவர்களை வெளிக்காட்டும். நான் என்ன வேணாலும் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி நிலையிட்ட தான் திமுகவில் உள்ள மூத்த அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இருக்காங்க. துரைமுருகன் அவர்களா இருந்தாலும் சரி, டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லைன்னு சொல்றாருல்ல, அதுவா இருந்தாலும் சரி, என் வீட்டு நாய் கூட பிஏ படிக்கும் அப்படின்னு சொல்றதா இருந்தாலும் சரி, அப்படி பிஏ படிச்சதுக்கு நாங்க தான் காரணம், நாங்க போட்ட பிச்சை தான் காரணம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு முறையற்ற பேச்சு. உங்களை அதிகாரத்துல ஒரு ஆட்சிக்கு வரும்போது ஒவ்வொரு செயல்களும் செய்ய வேண்டியதை செஞ்சுதான் ஆகணும். அது எப்படி செய்யாம இருப்பீங்க? அது செய்து முடித்த பிறகு நான் போட்ட பிச்சைன்னு எப்படி சொல்ல முடியும்? திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்கும் பிச்சைங்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
கிட்டத்தட்ட ஓசி பஸ்ங்கிற மாதிரி இருக்கு.
இதேதான் அந்த ஓசி பஸ், மனு கொடுக்க வரவங்களை தலையில அடிக்கிறது, கல் எடுத்துட்டு அடிக்க போறது, இது மாதிரி எவ்வளவு சம்பவங்களை தொடர்ச்சியா நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவர்களுக்கு அதிகார போதையில இருக்காங்க. அந்த போதை தெளிகிற வரைக்கும் மக்கள் வந்து புண்பட்டு தான் ஆகணும். மக்களை புண்படுத்துறது தானே. இப்ப பிசிஎன் ஓபிசின்னு சொல்லி பேசுறாங்க. பேசும்போது அந்த மக்களுக்கு கோபம் வருமா வராதா?
கண்டிப்பா.
படித்தோங்கிறது சரிங்க, அதுல ஒண்ணும் யாரும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல போறது இல்லையே. இந்த காலகட்டத்துல இந்த ஆட்சி இருக்கும்போதுதான் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்தது. அதுல படிச்சோன்னு எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்களே. இங்க யாராவது ஏத்துக்கலன்னா நான் ஏன் நீ படிச்சடா அப்படின்னு சொல்லலாம். இதே வார்த்தைய ஓட்டு கேட்கும் போது உங்களால பயன்படுத்த முடியுமா?
இந்த வார்த்தைய அப்படி பயன்படுத்தக்கூடியவர்கள் அவங்க. வீதிக்கு வீதி பொறுப்பாளர்கள் போட்டு வாசலுக்கு வாசல் ஒருத்தரை நிக்க வச்சு தேர்தல்னா மட்டும் நாம அதை என்ன சொல்றது? வீதிக்கு வீதி நிக்கிறவங்கள என்ன சொல்றதுப்பா? தேர்தல்னு பொறுப்பாளர்கள் வீதிக்கு வீதி போடுறீங்கல்ல, அங்க மட்டும் நிக்க வச்சு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இங்க உங்களுக்கு வேற இடத்துல மேடை போட்டா மக்கள்லாம் உங்களுக்கு நாயா தெரிவாங்களா? ஆஹ் ஒண்ணும் சொல்ற மாதிரியே இல்லை. இவர்களுடைய போக்கு பேராபத்து.
vikravandi இடைத்தேர்தலை பொறுத்தளவு யாருக்கு மேடம் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? யாருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் எப்பவுமே
ஏன்னா நாம் தமிழர் ஒரு பக்கம் போட்டிடுறாங்க, பாமக நீங்க ஆல்ரெடி பாமகல இருந்திருக்கீங்க, பாமக வரணும்னு நினைக்கிறீங்களா இல்ல திமுக வரணும்னு நினைக்கிறீங்களா எப்படி மேடம்?
இல்லை, நான் ப்ரெடிக்ஷன் பண்றதே இல்லை தம்பி. நான் ஏற்கனவே எல்லா இடத்துலையுமே குறிப்பிடுவதுதான், நான் ப்ரெடிக்ஷன் பண்றது இல்லை. இது மக்களுடைய தீர்ப்பு. மக்கள் விருப்பப்படுறவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அது பதிமூணாம் தேதி.
ஏன்னா கிட்டத்தட்ட ஓட்டுக்கே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் பே- பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. பரிசு பொருட்களும் ஒரு பக்கம் புடவை பட்டு புடவைன்னு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது இப்ப ஆளுங்கட்சிக்கு இப்ப பலத்த செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா எப்படி மேடம்?
செல்வாக்குங்கிறத நீங்க எதாவது நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பணம் தான் செல்வாக்கா?
இன்னைக்கு அந்த நம்பி தான் ஓட்டு போடுறாங்க.
ஆஹ் அப்பனா அப்பனா நிறைய செல்வாக்கு இருக்கு, நானே சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே இடைத்தேர்தலில் பணம் தான் நிறைய செலவு பண்ணாங்க.
பட் இருந்தாலும் ஆளுங்கட்சி வந்து அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை இதெல்லாம் பேசப்படுது மேடம் கிராமத்து அளவுல.
இல்லைங்க, நீங்க கிராமத்தளவுல நீங்க சென்று பார்த்த மக்கள் யாருன்னு தெரியாது. நான் பார்த்த மூதாட்டி கூட அவர்களுக்கு கூட விலைவாசி உயர்ந்துட்டு இந்த ஆயிரம் ரூபாங்கிறது இவங்க விலைவாசி உயர்த்தினதோட ஒப்பிட்டு பார்த்தா எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறாங்க. நாங்க சென்ற ஆட்சியில எங்களால ஒரு மூவாயிரம் ரூபாயில குடும்பம் நடத்த முடியுது ஒரு ஏழ்மையா உள்ளவங்களால அப்படின்னா, இன்றைக்கு அவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் தேவைப்படுது. உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், மின்சார கட்டணம், இதெல்லாம் மின் கட்டணம், இது எல்லாமே இருக்கு இல்லைங்க. சொத்து வரி, இந்த மிடில் கிளாஸ் வந்து இந்த வரி உயர்வு, இது எல்லாமே மிடில் கிளாஸால பேர் பண்ண முடியல. நிறைய ஒரு ஒரு பத்திர பதிவுத்துறையா இருக்கட்டும், நீங்க எந்த இடத்துல எங்க நின்னாலுமே அங்க கட்டணங்களை அதிகப்படுத்திருக்கீங்க. அதை அதை கண்டிப்பா மக்கள் பேசுறாங்க. நீங்க பேசக்கூடியவர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் பேசுறதை மட்டும் வச்சு நம்ம பேச முடியாது. பொதுவான கருத்து என்னன்னு கேட்டா, நீங்க டாஸ்மாக மூடுங்க, ஆயிரம் ரூபாய் வேண்டாங்கிறாங்க பெண்கள். கள்ளச்சாராயத்தை நிறுத்துங்க, கஞ்சா புழக்கத்தை நிறுத்துங்க, பிள்ளை குட்டியெல்லாம் வீணா போகுது. இந்த ஆண்டு கணக்கெடுப்புலயே சொல்றாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சத்துல இருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையானவர்கள்னு சொல்லி ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. மது
கஞ்சா பழக்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு.
இதையெல்லாம் நீங்க தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுங்க. நீங்க ஆயிரம் ரூபாய் கூட வேண்டாம் தான் இன்னைக்கு மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு அறுபத்தி மூணு உயிரை நம்ம பலி கொடுத்துட்டு நிக்கிறோம். தமிழ்நாட்டுக்கே ஒரு பேரிழப்பு தான். அவர்கள் சாராயம் கள்ள சாராயம் குடித்தார்கள் அப்படிங்கிறதுக்காக அவங்க திறனற்றவர்கள் கிடையாது, திறமையானவர்கள்.
வேலை பார்க்கக்கூடிய உழைக்கக்கூடிய வர்க்கம் அது. அவர்களை இந்த கள்ளசாராயத்திற்கு அடிமையாக்கியது அரசோட தவறு. கள்ளசாராயத்தை காய்ச்சி அனுமதித்தது அரசோட தவறு. எல்லாமே அரசோட தவறு தான்.
இல்ல இருந்தாலும் அந்த கள்ளச்சாராயம் வந்து இப்ப நேத்து வ- வந்தது இல்ல, கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சியில இருந்தே வந்துட்டு தான் இருக்கு.
இது பல ஆண்டுகளாக இருக்கு.
முப்பது நாற்பது ஆண்டுகளா சொல்றாங்க மேடம்.
நிச்சயமா எல்லா
அப்படி இருக்கும்போது இரண்டு திராவிட கட்சியில தானே இது பொறுப்பேற்க வேண்டியது இருக்கு.
இல்ல இப்ப பொறுப்பேற்க வேண்டியதுன்னா, நீங்க மரணத்தை இப்ப ஆட்சிக்கு வந்த உடனே நடந்திருந்துச்சுன்னா நீங்க சொல்வது போல ரெண்டு கட்சிகளுமே பொறுப்பேற்கணும். மூணே கால் வருஷம் ஆயிட்டு. அதை விட முக்கியமான ஒன்று, கடந்த பத்து ஆண்டுகளாக கள்ளசாராய மரணமே இல்லை கடந்த ஆட்சியில. அதன் பிறகு நடந்தது சென்ற ஆண்டு மரக்காணத்துல நடந்த இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க, அதுதான். அதன் பிறகு ஆமா ஆமா அதிகமான மரணங்கள்.
இவ்வளவு பெரிய மரணங்கள்.
இன்று கூட பாக்குறோம், விஷச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. இன்றளவும் நியூஸ் பாக்குறோம் முண்டியம்பாக்கத்துல.
ஆமா,
அப்ப இது இது இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த பிறகுமே கள்ளசாராயம் காய்ச்சறதையும் யாராலையும் தடுக்க முடியல. இதை வந்து நம்ம திமுக தானே குறை சொல்ல முடியும். நான் சொல்றது ரைட்டா இல்லையா?
இல்ல புரியுது மேடம். அதற்கான சட்டமும் கொண்டு வந்திருக்காங்க.
மூணே கால் வருஷமா இல்ல நீங்க வந்து நான் மாற்ற எல்லாத்தையும் பண்ணிடுறேன்னு சொல்லி தானே நீங்க மக்கள்கிட்ட வாக்குகளை சேகரிச்சீங்க. மக்களுக்கு ஏகப்பட்ட வாக்குறுதிகள் அள்ளி தெரிச்சிங்கல்ல. நீங்க சொன்ன மாதிரி நீட்டுக்கு முதல் கையெழுத்துன்னு சொன்னீங்க, அரசு ஊழியர்களுக்கு அவ்வளவு ஆதரவாக பேசுனீங்க, அவங்க பண்ண போராட்டத்துல எல்லாம் சென்ற ஆட்சியில கலந்துக்கிட்டீங்க. இன்னைக்கு உங்களுக்கு எதிராக போராடும் போது குண்டுக்கட்டாக செவிலியர்களை கூட தூக்கி கொண்டுட்டு போய் விடுறீங்க, தூக்கி கொண்டு போய் போடுறாங்க. இப்ப ஒட்டுமொத்தமாக டாஸ்மாக்னால வந்து அதிகமான இளம் விதவைகள் உருவாயிட்டாங்கன்னு கனிமொழி அவர்கள் பேசினாங்க. இன்றைக்கு டெட்ரா பாக்கெட் போடுறதுக்கு திமுக நல்லா ஐடியா பண்ணி தீப தீபாவளிக்கு அறிமுகப்படுத்த போறதா நம்ம செய்திகளை கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். எதை எதை பத்தி யோசிக்கிறது? டெட்ரா பாக்கெட் போடும்போது மாணவர்கள் அனைவருமே சுலபமாக அவங்களோட பாக்கெட் மணின்னு சொல்ற மணியிலேயே இனிமே மது வாங்கிக்கலாம். எடுத்துட்டு போறதும் ரொம்ப போர்ட்டபிள் சைஸு, பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். இதுதானே நடத்துறாங்க. புதிய புதிய திட்டங்களையும் குடிகாரர்களுடைய பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கும் மதுவை விற்பனையை அதிகப்படுத்துறதுக்குமான செயல்களை எல்லாம் செய்யறாங்க. இங்க மக்கள் படுகிற அவஸ்தையும் பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இவங்க எந்த முயற்சியுமே எடுக்கல. இதுதானே உண்மை நிதர்சனம். இது எப்படி நம்ம பேசாம போக முடியும்?
கண்டிப்பா மேடம், பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை ஒதுக்கி அந்த அரங்கத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.